ஹாய், எத்தனையோ வகையான puliyotharai பார்த்துருப்பீங்க. இது ஒரு வித்தியாசமான puliyotharai. அந்த காலத்தில் வந்து கட்டு சோறு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி தான் கட்டு சோறு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து அவங்க பாட்டி பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, அதை ட்ரை பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். பானையில் செய்வாங்களாம் அப்போல்லாம் இதை. இதை நம்ம வந்து குக்கரில் செய்யலாம். ஒன் பாட் puliyotharai. எத்தனையோ வகையான puliyotharai ரெசிபியெல்லாம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது வந்து வித்தியாசமாக ஒன் பாட் puliyotharai, ஒரே பாட்டில் செஞ்சிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு puliyotharaiக்கு ஒரு பொடி அரைச்சிக்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு க மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சமாக தனியா, ஒரு ஒரு கால் ஸ்பூன் தனியா போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும் வெந்தயம். நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஆற வச்சுருங்க. மிக்சி ஜாரில் போட்டு அதை பவுட்ரு பண்ணிக்கலாம். கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதுதான் இது. ரொம்ப நல்லா அப்படி கொஞ்சம் அந்த வாசம் வரட்டும். அந்த வெந்தயத்தோட வாசனை வந்தால் தான் அந்த puliyotharaiக்கு அந்த ஒரு வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். puliyotharai அந்த ஸ்பெஷலே அதுதான் நினைக்கிறேன் நான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அந்த காலத்தில் வந்து பானையில் செஞ்சு வச்சுருவாங்களாம். நாலு நாள் ஆனாலும் கெட்டு போகாதான் அம்மா சொல்லுவாங்க. அரை அழாக்கு வந்து பச்சரிசி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அது தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க, அப்படியே ஊறட்டும். நெக்ஸ்ட் வந்து புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. புளியை எடுத்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்துக்கிட்டேன் நான். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே புளியை நல்லா கரைச்சி நீத்தி வச்சுக்கோங்க. இது வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ப இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் puliyotharai பொடி மாதிரி இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பொடி இருந்தாவே செம்ம டேஸ்ட்டு தாங்க. குக்கரில் ஆயில் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுங்க. கூட வேர்க்கடலையும் போட்டேன் நான். கொஞ்சம் வேர்க்கடலையும் போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வறுக்கட்டும், வறுப்படட்டும். கிள்ளி போட்டுக்கோங்க காஞ்ச மிளகாவை. போட்டுட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை. நான் நான் எடுத்துக்கிறதே அரை அழாக்கு அரிசி தான். அதுக்கு நான் கொஞ்சமாக தான் எல்லாமே பண்ணுறேன். போட்டுட்டு நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால் சாதா எண்ணெய் தான் போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். இதெல்லாம் பொரிய சொல்ல கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் வேணால் போட்டுக்கோங்க. நான் பெருங்காயம் போட்டுட்டேன், அப்புறமா போட்டேன், வீடியோவில் வரல அது. கருவேப்பிலையை இந்த எல்லாமே நல்லா பொரிய சொல்ல, நல்லா பொரிஞ்சு வந்து கலர் சேஞ்ச் ஆக சொல்ல புளி இருக்கு இல்லையா, நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை எடுத்து இதில் ஊற்றிருங்க. இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருங்க ஆயில்லையே. ஏன்னா puliyotharaiனாவே நம்ம வந்து மஞ்சள் கலரில் சாப்பிட்டு தான் பழக்கம், அதனால சொல்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டோன்னே போட்டுட்டு புளியை கரைச்சி ஊற்றுங்க. புளி வந்து உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவை அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரம் வந்து நம்ம அரைச்சிருக்கிற பொடியிலையும் கொஞ்சம் இருக்கும். அது மாதிரி எப்பயுமே புளிப்பு காரம் எல்லாம் நல்லா இருந்தால் தான் puliyotharaiயை. புளி நான் அப்படி கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். திருப்பி கொஞ்சமாக லைட்டாக அலசி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. புளி தண்ணி வந்து எப்படி எடுக்கணும்னா, புளியை கரைச்சி ஊற்றிட்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவு அரிசி தண்ணி, அரிசின்னு சொல்லிட்டு தண்ணின்னு சொல்லிட்டு கலந்து வச்சுன்னு ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தண்ணி வச்சிட்டா மாதிரி எனக்கு தெரியுது.
நீங்கள் அளவு பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. குக்கரில் வைக்கிறதுனால இந்த மாதிரி ஊற்றிட்டு புளியை உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா க கலரி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, அதை எடுத்து இதில் போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருந்ததுங்க. உண்மையிலேயே நானே எதிர்பார்க்கல. ஆ அந்த பொடி ஒன்று அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை போடணும் கரெக்ட். உப்பு போட்டுட்டு நம்ம வந்து இப்போது ஒரு பொடி அரைச்சோம் இல்லையா, puliyotharai பொடின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்டே போட்டுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்டே போட்டுக்கோங்களேன். அது சூப்பராக இருக்கும். அந்த அந்த பொடி தான் வந்து ஃப்ளேவர் கொடுக்கறதே உங்களுக்கு. உப்பு பார்த்துட்டு போடுங்க. போட்டுட்டு ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு ரைஸ் போட்டுருங்க. அப்பா செம்ம ஃப்ளேவருங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இது கெட்டுலாம் போகாதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு. இது ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான் இந்த puliyotharai. உண்மையிலேயே செம்மையாக இருந்தது. இந்த பொடியை நான் போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு இந்த பொடி போட்டு நான் சாதாரணமாக puliyotharai பண்ணுவேன், அது சூப்பராக தான் இருக்கும் அதுவும். பட் இது வந்து இது கட்டு சாதம்னு சொல்லி சொல்லுவாங்க, இதை கட்டுச்சோறுன்னு சொல்லி சொல்லி அந்த காலத்தில் செய்வாங்களாம். திருப்பதி இந்த மாதிரி ஊருங்களுக்கெல்லாம் போனால் பானையில் நைட்டே செஞ்சு வச்சுருவாங்களாம். காலையில் எழுந்து அதை எடுத்து அப்படியே கட்டிட்டு போயிடுவாங்களாம். அவ்வளோ நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவோட பாட்டி செஞ்சு எங்கள் அம்மா சொல்லுவாங்க அதை. நான் அதை சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, எங்கள் அம்மா அந்த ரெசிபி சொன்னாங்க, சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ஒரு தடவை நானே யோசிச்சுட்டு இந்த ட்ரை பண்ணுறது தான் இது. வேறு லெவல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு, புளிப்பாக காரமாக. ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி இதை தான் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாகவும் இருந்தது. கோவில் puliyotharai மாதிரியே இருந்தது சாப்பிட்றதுக்கு, நல்லா இருந்தது. அரிசியை போட்டு குக்கரில் விசில் வைக்க வேண்டியது தான், அவ்வளோதாங்க. ஈஸியான வேலை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து புளிக்குழம்பு வச்சு இந்த மாதிரி கட்டுறதுக்கு இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது, ரொம்பவும் நல்லாயிருக்கு. அளவு தண்ணி அளவு மட்டும் கரெக்ட் பண்ணிட்டிங்கன்னா போதும், செம்மையாக இருக்கும். நான் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டேன். விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். சரி அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா கொஞ்சம் அது உடனே சூட்டில் ஓப்பன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். கொஞ்சம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தான் இருந்து நீங்கள் அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள். இது வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருந்தது. மூடி போட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிவிட்டு கலரினேன் பாருங்கள் puliyotharai. ஒரு கலர் நல்லா கலரிடுங்க. அப்புறமா கலரிட்டிங்கன்னா அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, திருப்பி அன்ஸ்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதை அப்படியே விட்டுட்டு போங்கப்பா. செம்மையாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெலாம் ஈஸியாக ஸ்கூலுக்கு லஞ்ச் கட்டி கொடுக்கலாம். டேஸ்டி எம்மியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. உண்மையிலேயே விடவே மாட்டீங்க.